பாரதிராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் காலமாகியிருக்கிறார். அவருக்கு வயது 48. சில நாட்களுக்கு முன்பு இதய ஆபரேஷன் நடந்த நிலையில் இன்று மாலை சென்னை சேத்துப்பட்டு வீட்டில் உயிர் பிரிந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலை 6 மணி அளவில் அவர் காலமாகியிருக்கிறார். மனோஜின் இறப்பு திரையுலக ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாரதிராஜா இவருக்கு தமிழ் சினிமாவில் அறிமுகமே தேவையில்லை. 1977ஆம் ஆண்டு 16 வயதினிலே படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமானார். முதல் படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை கண்டார். இந்த படத்தை தமிழக மக்களால் மறக்கவே முடியாது. இதனைத் தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள், புதிய வார்ப்புகள், நிறமாறாத பூக்கள், கல்லுக்குள் ஈரம், அலைகள் ஓய்வதில்லை, டிக் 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 போன்ற படங்கள் எல்லாமே செம ஹிட். பல நடிகர்களின் சினிமா பயணத்தை வெற்றிகரமாக்கிய பாரதிராஜா 1999ஆம் ஆண்டு தன்னுடைய மகனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய படம்தான் தாஜ்மஹால். அந்த படத்தை தொடர்ந்து வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், ஈரநிலம் உள்ளிட்ட பல படங்களில் அவர் நடித்திருக்கிறார். ஆனால் அவர் நடித்த எந்த படமும் அந்த அளவுக்கு அவருக்கு பெயரை பெற்றுத்தரவில்லை. இதனால் சில காலம் சினிமாவில் தலை காட்டாமல் இருந்த manoj bharathiraja சிம்பு நடித்த மாநாடு திரைப்படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இவருக்கு நடிப்பு கை கொடுக்கவில்லை என்பதால் சோர்வு அடையாமல் வெளிநாட்டிற்கு சென்று இயக்குனருக்கான பிரத்யேகமான பயிற்சிகளை பயின்றுவிட்டு இயக்குனராக அவதாரம் எடுத்தார். மார்கழி திங்கள் என்ற ஒரு படத்தையும் இயக்கினார். கிராமத்து காதலை ரசித்து சித்தரித்த அழிவில்லா காதல் படங்களை கொடுத்த ஜாம்பவான் பாரதி ராஜாவின் மகன் என்பதை தனது முதல் படத்திலேயே கையாண்டு ஒரு அழகான அழுத்தமான காதல் கதையை கொடுத்தார். இந்த படத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா நடித்திருந்தார். மேலும் ஷியாம் செல்வன், ரக்ஷனா உள்ளிட்ட பலரும் இதில் நடித்திருந்தனர். படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. இப்போது அடுத்த படத்திற்கான வேலைகளில் அவர் இறங்கியிருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதய ஆபரேஷன் அவருக்கு நடந்திருக்கிறது. அவர் நன்றாக இருந்த நிலையிலும் கூட இன்று மாலை சென்னை சேத்துப்பட்டு வீட்டில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. நடிகர் manoj bharathiraja சாதுரியன் படத்தில் நடிக்கும்போது உடன் நடித்த நடிகை நந்தனாவை காதலித்தார். பின்னர் பெற்றோர்கள் சம்மதத்துடன் அவரையே திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மதிவதனி மற்றும் அர்த்திகா என்ற 2 மகள்கள் இருக்கின்றனர்.